K S Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. பத்தொம்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுங்க. விற்பனை பதிவில் நாலு கன்றுகள் வந்திருக்குதுங்க. நாலுமே நல்ல சூப்பரான கன்றுகள் கொண்டு வந்திருக்கிறோங்க. நல்ல தாடக்கூடி இல்லாமல் நல்ல இரட்டத்திமிழ் அமைப்பில் ரெட்டை நாடி உடம்புல நல்ல செவலை கன்று சொல்லானாட்டு இருக்குதுங்க. அதுபோக ஒரு மயிலக்கால கன்று இருக்குதுங்க. நல்ல ஒரு ரெட்டை நாடி உடம்புல வரக்கூடிய ரெட்டத்திமிழ் அமைப்பில் வரக்கூடிய மயிலக்கால கன்று இருக்குதுங்க. மூணு மயிலக்கால கன்றுகளும் ஒரு செவலக்கால கன்றும் இருக்குதுங்க. பதிவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னா என்னென்ன விளக்கங்கள் சொல்கிறோம், என்ன விலை நிலவரம் சொல்கிறோம் அப்படிங்கிறத எல்லாத்துக்குமே தெளிவாக பார்த்து தெரிஞ்சு அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணுங்கள். தேதியை மறக்காமல் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வண்டியிலேருந்து நம்ம முதலாவதாக இறக்கி காமிக்கிற கன்றுங்க. நல்ல தாடகோடி இல்லாமங்க, பின்மாடு நல்ல பொறப்பில் நேர் கொம்பில் வரக்கூடிய கன்று, ஒரு நல்ல சூட்டிப்பாக சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு ஒம்பது டு பத்து மாதம் இருக்குமுங்க. ஒம்பது மாதம் கன்ஃபார்மாக இருக்குமுங்க. கண்ணாமொழி தோற்றம் நல்லா திமிழத்துலைங்க, நல்லா அருந்தாடையில், தாடையே சுத்தமாக இருக்காதுன்னே சொல்லாமுங்க. நல்ல ரன்னிங்கில் நல்லா சூப்பராக வரக்கூடிய கன்று. கால் முதி, கைகால் ஊக்கம், நாலு குழாம்புல் நாலும் கருப்பட்டி வச்ச மாதிரி தெளிவான குழாம் அமைப்புகள், வாழை இருக்கும், உருட்டு வாலில் பின்னாடி மாட்டில் வந்து நம்ம ரேக்லா ரேஸுக்கு பிடிச்ச மாதிரி கண்ணில் பின்னாடி எந்த மாதிரி மாடு தேடுவோமோ அந்த மாதிரி பின் மாட்டில் நல்ல தெளிவான பின் மாட்டு இருக்குது. ஏத்தம் நல்ல வால் அடக்கம் இருக்குது. உருட்டு வாலில் சாட்டை வராட்டு இருக்குதுங்க. தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல், நூல் கூட இறக்கம் இல்லாமல், தாடை நல்லா அருந்தாடையில் இருக்குதுங்க. சுழி எல்லாமே தெளிவான சுழிகள், ஒவ்வொரு சுழிகள் ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. கண்ணு நடையிலையும் நல்ல ஓட்டத்துலேயும் நல்லா தெளிவாக இருக்குதுங்க. பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்கும். கைகால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். உடம்பும் நல்ல சதுரமான உடம்புங்க. நல்ல ஒரு அளவு சைஸான கண்ணாகுங்க. கண்ணு நல்ல டெம்பர்லையும் ஃபோர்ஸ்லையும் நல்லா படபடப்பாக இருக்குங்க. நல்லா இன்னும் காய் முத்தாமல் நல்லா தெளிவான நல்லா இளவார கண்ணுங்க. கொம்பு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெளாறு கொம்பு மாடு அமைப்பு அப்படிங்கிற இருக்கிறங்காட்டி, தாயும் வந்து வெளாறு கொம்பு மாடுங்காட்டி கொம்பு நல்லா நேர் கொம்புல நல்லா ஊசியாட்ட தெளிவான கொம்பாக வந்து சேருங்க. கண் உயரம் அப்படிங்கிறது கரெக்டாக பன்னெண்டு உடி இருக்குதுங்க. பன்னெண்டு உடிக்கு எச்சும் இல்லை, பன்னெண்டு உடி கம்மியும் இல்லை. நல்ல பன்னெண்டு உடி அப்படிங்கிறது நல்லா அழுத்தமான தெளிவான பன்னெண்டு உடி இருக்குது. புறமாடு ஏற்றம் நல்லா தெளிவாக இருக்கும். வீடியோ ஃபோட்டோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கிங்க. இந்த கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ரெண்டாயிரம் சொல்லியிருக்கிறோம். முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாமுங்க. சொல்கிற ரேட் அப்படிங்கிறது ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது. நம்ம போடக்கூடிய வீடியோக்களில் போடக்கூடிய ரேட்டுகள் ஃபிக்ஸட் ரேட் அப்படின்னு சொல்லி நம்ம மாடுகள் கன்றுகள் விற்கிறது கிடையாதுங்க. எல்லாத்துக்குமே விலையில முன்ன பின்ன அனுசரித்து தான் கொடுத்துட்ருக்குறாங்க. இந்த கண்ணை பொறுத்தளவுக்கும் ரொம்ப நாளாக இந்த உடம்புல அந்த உடம்பு பூட்டில் தாடக்கூடி இல்லாமல் கண்ணாமூலி தோற்றத்தில் நம்ம பூச்சிக்காலை கூட்டிருந்தாலும் நல்ல ஒரு அளவான தரமான காளையாக வந்து சேருங்க. அனைத்து லட்சணங்களும் இருக்குது. நிறக்கால் சுத்தம் இருக்குது. வால் இறக்கம் எல்லாமே இருக்குதுங்க. வாய் கடிச்சு நல்ல வாய் கடிச்சு இருக்குதுங்க. கொண்டு போய் தரமாக வளர்த்துனீங்கன்னா தெளிவான கண்ணை வந்து சேருங்க. நல்ல ஓட்டத்தில் த்ராட்டில் ஓட்டோம்னாலும் நல்லா தெளிவாக ஓடக்கூடிய கன்று, நல்ல சுறுசுறுப்பாக இருந்ததுங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காலையில் கிட்டத்தட்ட ஒரு ஆறு மணிக்கு வண்டியில் ஏற்றணும். கொண்டு வந்து இறக்கும்போது இப்போ மத்தியானம் ஆயிடுச்சுங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு நாலு அஞ்சு மணி நேரமாக வந்து ஒவ்வொரு கன்றுகளை வாங்கும்போது ஒவ்வொரு காட்டுக்குள்ளேயே போய் ஏற்றிட்டு வரல கண்ணுக்கு வந்து ரொம்ப சலுப்பாயிருச்சு. அந்த நல்லா சுறுசுறுப்பாக இருந்த கன்று. வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கோங்க.
விற்பனை விலை முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபாய்ங்க. நம்ம இடத்துக்கு நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தால் காலையில் ஆறு மணிலேருந்து சாயந்தரம் நீங்கள் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்த்துக்கலாமுங்க. நேரில் வர முடியாமல் எப்பவும் போல் அட்வான்ஸ் பண்ணுறவங்க ஃபோட்டோ வீடியோ வாங்கிக்கிங்க. கண் எத்தனை முடி உயரம் இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக கேட்டுக்குங்க. ஏன்னா ஜோடி கன்று வாங்குற மாதிரி இருந்தால் உங்கள் கண் என்ன உயரம் இருக்குது அப்படிங்கிறத அளந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எங்கிட்ட சொன்னீங்கன்னா நம்ம எத்தனை முடி உயரம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக சொல்கிறோம். ஒவ்வொருத்தருக்கும் கன்றுகள் வந்தால் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் அனுப்ப சொல்கிறீங்க. அதனால் முடியாத காரணத்தால் வந்து பார்த்திங்கன்னா சேனலில் நம்ம பதிவிட்டுருக்குறோம். வீடியோவில் ரெண்டாவதாக இறக்குற கன்றுங்க நல்ல கொண்டித்தனம் பண்ணுங்க. சுழி சுத்தமான கன்று, நல்லா ரெட்டநாடி உடம்பு, ரெட்டத்தேமல் அமைப்பு இருக்குது. தாடை ஓடி பெருசாக தொங்கல் கிடையாதுங்க. தாடை வந்து நல்லா மெலிசான அருந்தாடையில் இருக்குது. நல்ல புறமாடு ஏற்றத்துலேயும் வால் சனத்துலேயும் சூப்பராக இருக்குங்க. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் ரெகுலரைஸ் ஓடுறதுக்கு உண்டான புறமாடு நோட்டத்தில் நல்ல புறமாடு நோட்டமாக இருக்கும். நேரில் பார்த்திங்கன்னா இன்னுமே ரொம்ப தெளிவாக இருக்குங்க. சுறுசுறுப்பு நல்லா சுறுசுறுப்பாக இருக்கும். கைத்தை விட்டு இழுத்து பிடிக்க முடியாது, அந்தளவுக்கு நல்லா போகுங்க. கண்ணுக்கு வந்து மூக்கணம் குத்தி இருக்குது. சிலையறு மாட்டுக்கு வேணுங்கிறவங்க மூக்கணம் இல்லாமல் கேட்பீங்க. கண்ணுக்கு வந்து மூக்கணம் குத்தி இருக்குதுங்க. இறக்குனதுலேருந்து ஒரே ஆட்டம், நல்லா படபடப்பு காமிக்குது. நல்லா சுழி சுத்தமாக இருக்கும். பற்கள் எட்டு பற்கள் தெளிவாக இருக்குங்க. மாட்டில் நல்ல பெருமாடாக வந்து சேரக்கூடிய மாடுங்க. எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் வாய் கடுசு, பருத்தி கொட்டை, அடர் தீவனம் எதை போட்டாலும் தெளிவாக சாப்பிடக்கூடிய அளவுக்கு நல்ல வாய் கடுசு இருக்குதுங்க. கண்ணு நல்லா உருட்டு வாலில் இருக்கும். தாடை கூடியும் இருக்காதுங்க. நல்லா ரெட்டநாடி உடம்பு. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு எட்டே மாதம் தான் ஆகுது. நல்ல பெருவெட்டு கண்ணை வந்து சேருங்க. கை கால் ஊக்கம் இருக்குது. குழாம்புல்னாலும் நல்லா அச்சு ஊற்றுற மாதிரி தெளிவான குழாம் அமைப்பு இருக்குதுங்க. சுழி எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குது. பற்கள் எட்டு பற்கள் இருக்குதுங்க. இந்த கண்ணையெல்லாம் வந்து இதுலேருந்து வாடை விடாமல் தெளிவாக நம்ம கொண்டு வரும் பட்சத்தில் நல்ல தெளிவான கண்ணுலாம் வந்து சேர்ந்துருக்குங்க. மாடில் பின்னாடி நல்ல முரட்டு சைஸில் மாடுகள் வேணும், காளைகள் வளர்த்தோன்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி கண்ணுகளை செலக்ட் பண்ணி வளர்த்தோம்னா தான் நம்ம தெளிவான கன்றுகள் நம்ம கையில் இருக்குங்க. கை கால் ஊக்கம் எல்லாமே இருக்குது. குறைப்பழுது கழிப்பு சுழி இருக்காது. கண் படபடப்பு ஃபோர்ஸில் தெளிவான படபடப்பு இருக்குங்க. நல்லா அழகில் நல்ல மயில கண்ணில் நல்லா சுழி சுத்தமான மயில கன்று, அருமையான கண்ணை வந்து சேரக்கூடிய கன்றுங்க. ஓட்டத்தில் வெகு கால் நல்லா போட்டு ஓடக்கூடிய அளவுக்கு நல்ல கால் கடு கொடு கொடுப்பு இருக்குதுங்க. பருத்தி கொட்டை தீவனம் அடை தீவனம் வைக்கிறதுல எந்த ஒரு தொந்தரவும் கிடையாது. இந்த கண்ணோட விற்பனை விலை அப்படிங்கிறது வந்து இருபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. வேணுங்கிறவங்க எந்த மாடு எந்த கன்று வாங்கினாலும் பூச்சி மாத்திரை இல்லை அப்படிங்கிறது நம்ம தெளிவாக போட்டு கொடுத்துட்றோம். நீங்களும் கொண்டு போய் ஒரு மூணு மாதம் கழித்து பூச்சி மாத்திரை போடலாமுங்க. அது போக வந்து ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் தெளிவாக பூச்சி மாத்திரை கொடுத்து கர அடை தீவனம் கொடுத்து நல்ல முறையாக பராமரிச்சுட்டு வந்தீங்கன்னா கன்று நல்ல மாடாயிக்குங்க. வளர்த்தி நல்லா தரமாக நம்மகிட்டயே கொடுத்தீங்கனாலும் நம்மளே வாங்கி நல்ல விற்பனை நல்ல விலைக்கு விற்பனை செஞ்சக்கூடிய அளவுக்கு நல்ல தெளிவான கொடுத்து வாங்குற அளவுக்கு கேரண்டி கொடுக்குறோமுங்க. இந்த மாதிரி கன்றுகள்லாம் வந்து நல்ல கைக்கு போகணும் அப்படிங்கிறது எங்களுடைய விருப்பமுங்க. நல்ல மயிலைங்க. இன்னும் களை விட்டோம்னா வந்து நல்லா தெளிவாக இருக்கும். சாயந்தரம் நேரம் அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா களை விடலைங்க. இந்த வீடியோ இந்த கன்று எல்லாமே வந்து நம்ம நேற்றே கொண்டு வந்து இறக்கிட்டோம். வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம போடுறோமுங்க. ஏன்னா எந்த கன்று எந்த மாதிரி சாப்பிடுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு ஒவ்வொன்றா தனித்தனியாக நம்ம வீடியோ எடுத்து நம்ம அட்டாச் பண்ணி நம்ம போடுறோமுங்க. நேரில் வந்து பார்க்குறவங்க ஆறு மணிக்கு மேலே காலையில் சாயந்தரம் காலையில் ஆறு மணிக்கு மேலே சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் நேரில் வந்து பார்க்குறவங்க பார்த்துக்கலாமுங்க. இதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு செவலை கன்று நல்லா சுல்லான்னு ஒன்று வருது. அந்த கண்ணையும் தொடர்ந்து பாருங்கள். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மயிலக்கன்று இருக்குங்க. டெய்லியும் விற்பனை பதிவை பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வந்தீங்கன்னா டெய்லி விற்பனை பதிவை தொடர்ந்து போட்டுட்ருக்குறோமுங்க. லம்பாடி காளைக்கன்று வேணுனாலும் தொடர்ந்து போட்டுட்ருக்குறோம். காங்கேயம் காளைக்கன்றுகள் கிடாரி கன்றுகள் வேணாலும் தொடர்ந்து போட்டுட்ருக்குறோமுங்க. வண்டியிலேருந்து இறக்குறதுங்க. மூணாவது பார்க்குறது நல்லா சுல்லானுங்க. செவலை கன்று, சுழி சுத்தமான கன்று, தோல் நைஸில் நல்லா அப்பேற்பட்ட தோல் நைஸுங்க. சூட்டிப்பாக இருக்கும், தாடகுடி தொங்கல் இருக்காது. கண்ணுக்கு வயது ஏழே மாதம் தான் ஆகுது. கன்று நல்லா சின்ன கண்ணாக இருந்தாலும் தெளிவான கன்று, ஃபோர்ஸில் படபடப்பில் பட்டையான வேகமுங்க. கண்ணாமொழி நல்ல எடுப்பான கண்ணாமொழி, கொம்பு ரெண்டும் நல்ல பயிர் கொம்பில் வரக்கூடிய கன்று. வால் சன்னத்தில் நல்லா அருமையான வால் சன்னம் இருக்குது. நல்ல உருட்டு வாலுங்க. கைகள் ஊக்கம் தெளிவாக இருக்குது. நல்ல முணமுணுப்பில் நல்ல சுறுசுறுப்பாக இருக்கக்கூடிய கன்றுங்க. ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு கண்ணையும் தெளிவாக நம்ம விளக்கங்கள் விலை நிலவரம் சொல்லாமல் நம்ம போடுறது கிடையாதுங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்பில் போட்டாலும் சரி, ஃபேஸ்புக்கில் போட்டாலும் சரி, இதில் நம்ம யூடியூப் சேனலில் இன்ஸ்டாகிராமில் எதில் போட்டாலும் விளக்கங்களை நம்ம தெளிவாக விற்பனை பதிவுன்னு நம்ம போட்டுட்டோம்னா விளக்கங்கள் நம்ம விலை நிலவரம் தெளிவாக நம்ம போடுறோமுங்க. கன்று மேலே கை வைக்கிறே கூடாதுங்க. அந்தளவுக்கு நல்ல ஃபோர்ஸ் இருக்குது, படபடப்பும் இருக்குதுங்க. நம்ம ஊர் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம். காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் இருபத்தி ஐந்தாவது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர்றவங்க ஃபோன் பண்ணி கேட்டுட்டு வாங்க. ஏன்னா நம்ம ரெண்டு நாள் மூணு நாளுக்கு முன்னாடி போட்ட வீடியோக்கள் ஃபோட்டோக்களை பார்த்துட்டு ஒவ்வொருத்தர் வந்து கன்றுகள் மாடுகள் இருக்கும்ட்டு வர்றீங்க. வந்ததுக்கப்புறம் நம்ம விற்பனை விற்பனை ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது அது வந்து வருத்தமான ஒரு சூழ்நிலை ஏற்படுதுங்க. அதனால் நீங்கள் பார்த்த கன்றுகள் அப்படிங்கிறது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இல்லைன்னா ஃபோன் பண்ணி நம்மளோட தெளிவாக நீங்கள் கேட்டுட்டு நீங்கள் வரலாமுங்க. அப்படி வரும்போது உங்களுக்கு எந்த மாதிரி கன்றுகள் இருக்குதுன்னு நம்ம சொல்லிடுவோம். நீங்கள் கேட்குற கன்றுகள் இருக்குதா இல்லையாங்கிற விவரங்கள் மாடுகளும் சொல்லிடுவோங்க. இல்லை அப்படின்னாலும் கூட புதுசாக ஏதாவது வந்திருந்தால் கூட நம்ம வாட்ஸ்அப்பில் தனிப்பட்ட முறையில் அனுப்புகிறோம். அதை பார்த்துட்டு கூட நீங்கள் பிடிச்சிருந்தோன்னா வந்து பார்த்துட்டு வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு ஏழு மாதம் சுழி சுத்தம். விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது ஒரு பத்தொம்பது ரூபா சொல்லியிருக்கிறோமுங்க. வேணுங்கிறவங்க விருப்பப்பட்டு வாங்குறவங்க வாங்கிக்கலாம். எந்த மாடு எந்த கன்று வாங்கினாலும் சுழி சுத்தத்துக்கு கேரண்டி கொடுக்குறோமுங்க. எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகைக்கு நம்ம கேரண்டி கொடுக்குறோம். ஜாயிண்ட் வாடகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பாதி வாடகை வர மாதிரி வருங்க.
வீடியோவில் நம்ம மூணாவது பார்த்துட்டு இருக்கிறது நாலாவது பார்த்துட்டு இருக்கிற கன்று மயில கன்றுங்க. இதுவும் நல்லா தாடக்கூடிய இல்லாமல் அருமையான கன்று. கையால் ஊக்கம், சுழி சுத்தம், தொப்புள் கூட இறக்கம் இல்லாமல் நல்ல வால் சனத்தில் புறமாடு ஏற்றத்தில் குறைப்பது கழிச்சல் இல்லாமல் அருந்தாடையில் நல்ல கையால் ஊக்கத்தோட நல்ல கொடு கொடுப்பான தோற்றத்தில் நல்ல பார்வையில் அருமையான கன்று. கன்று முகத்தோற்றத்துலேயும் நல்ல தெளிவான கன்றுங்க. கன்று உயரம் அப்படிங்கிறது ஒரு பதிமூணு புடி இருக்குங்க. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி விற்பனை பதிவு போடுறதுக்காக தான் நம்ம வீடியோ எடுத்து வச்சுருந்தோம்ங்க. வீடியோ எடுக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா போடுறதுக்கு முன்னாடி விற்பனை ஆயிடுச்சு. இருந்தாலும் இந்த மாதிரி கன்றுகள் வெயிட் பண்ணி பார்க்குறவங்க கிடைக்கும் அப்படிங்கிறக்காக தான் அந்த வீடியோ பதிவு நம்ம பதிவிட்டுருக்கோம். கண்ணாமொழி நல்ல சங்கு அழகான கண்ணாமொழி தோற்றத்தில் இந்த கன்று முப்பத்தி நாலு ரூபா சொல்லிங்க, முப்பத்தி ஒன்றரைக்கு வந்து நம்ம கொடுத்துருக்குறோமுங்க. இது வந்து ரேக்லரேஸ் பழக்கத்துக்கு ஏற்கனவே நம்மகிட்ட ஒரு காரிக்கன்று நம்ம கொடுத்துருந்தோமுங்க. அந்த காரிக்கன்று ஜோடி வேணும் அப்படிங்கிறக்க போன வாரத்துலேயே ஒரு கன்று கேட்டிருந்தாங்க, அவங்க விற்பனை ஆயிடுச்சு. இந்த கன்று வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு எதை நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த மாதிரி தொடர்ச்சியாக வாங்குறவங்க நேரில் வந்து பார்க்காமையே அட்வான்ஸ் பண்ணி வாங்கிக்கிறாங்க. அதிக அளவில் நேரில் வந்து பார்க்குற மாதிரி இருந்தாலும் அட்வான்ஸ் பண்ணி நீங்கள் வாங்குற கொடுத்துட்டு போனீங்கன்னா போதும். ஜாயிண்ட் வாழையில் ரெண்டு நாள் மூணு நாள் வச்சுருந்து நம்ம இடத்துல பாதுகாப்பாக வச்சுருந்து எல்லா ஊர்களுக்கும் ஜாயிண்ட் வாடகையில் இறக்கி கொடுத்துறோங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக்கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.